இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.
அடுத்ததாக காலபுருஷ தத்துவத்தின் பனிரெண்டாவது ராசியாக வரக்கூடிய ராசி இந்த மீன ராசி. இந்த மீனராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தினுடைய நாலாம் பாதம், உத்திரட்டாதி ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும், ரேவதி ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும் மீனராசி நேயர்கள். இந்த மீனராசிக்கு பார்த்தீங்கன்னா பனிரெண்டு மற்றும் ஜென்ம ராசியிலே குரு பகவானுடைய சஞ்சாரம், பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் வருடம் முழுவதும் சனி பகவானுடைய சஞ்சாரம், மூன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் இரண்டாம் பாவத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய ராகு பகவானுடைய சஞ்சார காலம். அதே மாதிரி பார்க்கும்போது ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த கேது பகவான் மற்றும் எட்டாம் இடத்திலே வரக்கூடிய கேது பகவான் இந்த காலகட்டமாக இந்த ஆங்கில புத்தாண்டினுடைய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வருஷம் எப்படி இருக்கும்?
மீனராசி அன்பர்களே, இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் வருடம் வருடத்தினுடைய முற்பகுதி தங்களுக்கு மிக மிக யோகமான சாதகமான காலம், சாதனை செய்யக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். வருடத்தினுடைய முற்பகுதி பொன்பொருள் சேர்க்கை, அதிகமான தங்கம் சேர்க்கை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் உங்களை பாராட்டுதலுக்கு குறைவு இருக்காது. அனைவருடைய பாராட்டும் சமூகத்தில் மக்களுடைய பாராட்டுகளும் அதிகரிக்கும். பண வரவுகள் மேன்மையடையும். செய்தொழில் வியாபாரம் இரட்டிப்பு லாபத்தை கொடுக்கும். கூட்டு தொழில் மிக சிறப்பாக அமையும். வேலை தேடிய பலருக்கு நல்ல வருமானம் மற்றும் நல்ல ஊதியத்தில் வேலைவாய்ப்புகள் ஏற்படக்கூடிய காலமாக அமையும். பலருக்கு அரசு சார்ந்த உதவிகளும் அரசு சார்ந்த வேலைவாய்ப்பும் ஏற்படக்கூடிய காலமாக அமையும். கணவன் மனைவி ஒற்றுமை திருப்திகரமாக இருக்கும். குழந்தைகளால் மேன்மை சந்தோஷம் அடையக்கூடிய காலமாக அமையும். வேலை பார்க்கும் பலருக்கு தங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய நன்மையும் ஆதரவும் பாராட்டுதலும் மிக மிக அதிகமாக இருக்கும். அதேபோல் புதிய வாகன சேர்க்கை பலருக்கு ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் கைவந்து சேரும். உடன் பிறப்புகளால் நன்மைகளை ஏற்படுத்தலாம். பொதுவாக இந்த வருடத்தினுடைய முற்பகுதி அனைத்தும் தங்களுக்கு சாதகமாக அமைகிறது. ஒரு மனிதனுக்கு எது எது தேவையோ அனைத்து வசதிகளும், அனைத்து பொருளாதாரமாகட்டும், சந்தோஷமாகட்டும், மனமகிழ்ச்சியாகட்டும், அனைத்தும் ஒரு மனிதனுடைய தேவைகள் பல இருக்கும். அந்த அனைத்து தேவைகளுமே தங்களுக்கு பூர்த்தியாகும். இந்த காலத்தில் பகவத்கீதையில சொல்லுவாங்க, நன்மை வரும்போதும் தீமை வரும்போதும் ஒரே விதமான மனநிலையில் இருக்க வேண்டும்.
இவை அனைத்தும் வருடத்தினுடைய பிற்பகுதியில் தங்களுக்கு நேர் எதிர்மறையாக மாறக்கூடிய காலமாக அமையும். எனவே வருடத்தினுடைய பிற்பகுதியில் மற்றவர்களிடம் பேசும்போது மிக கவனமாக பேச வேண்டும். வார்த்தைகளால் பல இழப்பீடுகள் ஏற்படலாம். குடும்பத்தில் சச்சரவுகள், சண்டைகள் ஏற்படக்கூடிய காலமாக அமையும். கணவன் மனைவியிடையான சிறு பிரிவினை வந்து மீண்டும் சேரக்கூடிய காலமாக அமையும். அதே போல் மற்றவர்களுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்டதிலும் கொஞ்சம் மிக கவனமாக செய்ய வேண்டும். தேக ஆரோக்கியத்தில் மிக கவனம் செலுத்த வேண்டும். மீனராசி அன்பர்களுக்கு வருடத்தினுடைய முற்பகுதி சாதகமாகவும் மிக மிக சாதகமாகவும் பிற்பகுதி ஒரு மத்தியம பலனாகவும் இருக்கிறது.
மீனராசி நேயர்கள் இந்த ஆண்டு முழுவதும் வழிபட வேண்டிய தெய்வம், செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன செய்யணும்?
மீனராசி அன்பர்கள் சண்முகர் வழிபாடு, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சண்முகர் வழிபாடும், அப்புறம் விஷ்ணு துர்க்கை வழிபாடு வெள்ளிக்கிழமை செய்யணும்.
சரி, சரி. செவ்வாய்க்கிழமை அன்று சண்முகர் வழிபாடு, ஆறுமுக நாயனார்னு சொல்லுவாங்க. ஆறுமுகங்கள் கொண்ட சண்முகர் வழிபாடும் வெள்ளி விஷ்ணு துர்க்கை வழிபாடும் சிறப்பாக இருக்கும்.
ஆமாம், யாருக்கா பால்கோவா வாங்கி கொடுக்கலாம். பால்கோவா, மாலாடு, ரவா லட்டு, இந்த மாதிரி.
ம். இனிப்பு சம்பந்தமான பொருட்களை வாங்கி பால் பொருட்களை இனிப்பு
இனிப்பில் உருண்டையாக உள்ளது ரொம்ப விசேஷம்.
விசேஷமாக இருக்கக்கூடிய தானம் கொடுப்பதன் மூலமாக சிறந்த பலன் அடையலாம்.
ஸ்ரீ ரைட்டு
அன்பார்ந்த மயூரி டிவி நேயர்கள் மற்றும் mayilosai யூடியூப் சேனல் நேயர்களே, இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன்களை நம்ம பார்த்துருக்கோம்.
புத்தாண்டு.
இந்த ஆங்கில புத்தாண்டினுடைய பலன்களை பார்த்துருக்கோம். இது பொதுவாக பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்கள். இது போக பனிரெண்டு லக்னங்களுக்கும் இது பொருந்தக்கூடிய பலனாக அமையும். சிலருக்கு சாதகமான ராசி பாதகமான laknam இருக்கலாம், சிலருக்கு பாதகமான ராசி சாதகமான laknam இருக்கலாம். தசாபுக்திகள் யோகமாக இருக்கலாம், அவயோகமாக இருக்கலாம். இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு ஜோசியர்கிட்ட கேட்டு எந்த மாதிரியான வழிபாடை மேற்கொண்டு நாம் கொண்டு செலுத்தலாம், எந்த மாதிரியான தெய்வ வழிபாடை பண்ணிடலாம் பார்த்து அதுக்கு உண்டான அறிவுரையோடு இந்த ஆண்டை நீங்கள் வழிநடத்தி சென்றீர்களானால்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.